வணக்கம். ஒரு மனித மூளை எதையெல்லாம் மிக பிரமிப்பாக பார்க்குதோ அதுவெல்லாமே அதிசயங்கள் தான். இந்த அதிசயங்கள் இயற்கையால் வடிவமைக்கப்பட்டவையாகவோ அப்படி இல்லைன்னா மனித செயற்பாடுகள் மூலமாக உருவாக்கப்பட்டவையாகவோ இருக்கலாம். எத்தனையோ அதிசயங்கள் இந்த உலகம் பூராகவும் அதையும் தாண்டி இருக்கு. அதையெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த அதிசயம் ஆயிரம் நிகழ்ச்சி. அதிசயம் ஆயிரம் நிகழ்ச்சி முதன் முதலாக தூங்கும் போது ஏற்படக்கூடிய கனவு பற்றின சுவாரஸ்யமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றது.
ஒருவர் தூங்கும் போது ஏழு எட்டு தடவைகள் கனவு தோன்றினாலும் மனித மூளை தொண்ணூத்தைந்து வீதமானவற்றை நினைவில் வைத்துக் கொள்ள தவறிவிடுகிறது. அது ஏன் தெரியுமா? பொதுவாக மனிதர்கள் உறக்கத்தின் போது ரெம்ஸ், அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் என்று சொல்லப்படுகின்ற துரித கண்ணசைவு நேரங்களில் கனவு காண்கின்றார்கள். அதிகமான கனவுகள் இந்த சமயத்திலேயே வருகின்றன. உறக்கத்தின் மற்றைய நிலையிலும் கனவுகள் வரலாம். ஆனால் எழும்பியவுடன் ஞாபகத்தில் நிற்கக்கூடிய தெளிவான கனவுகள் ரெம்ஸ் எனப்படும் உறக்கத்தின் ஐந்தாவது படிநிலையிலேயே வருவதாக கருதப்படுகிறது. பலர் கனவுகள் பற்றி கண்டுகொள்வதில்லை. அவ்வாறானவர்களுக்கு அவர்கள் கண்ட கனவுகள் நினைவில் இருப்பதில்லை. சிலர் விழித்த பின்பு அவர்கள் கண்ட கனவுகள் தொடர்பில் நினைவு கூறவோ ஆராயவோ முற்படுவார்கள். அவ்வாறானவர்களுக்கு அவர்கள் காணும் கனவுகள் நினைவுக்கு வரும். நாம் உறங்கும் போது ஏதேனும் ஒரு தூண்டுதல் ஏற்படும் வரையில் நாம் சுயநினைவில்லாமலேயே இருப்போம். இந்த சமயத்தில் எமது மூளை நம் ஆழ்மனதில் பதிந்த ஆசைகளையும் இதுவரை எமது வாழ்வில் கடந்து வந்த அனுபவங்களையும் அதன் விருப்பப்படி பொருத்தி கனவுகளாக வெளிப்படுத்துகிறது. நாம் சுயநினைவில் இருக்கும் போது மூளை முறையாகவே இயங்கும். எனினும் நாம் உறங்கும் போது சுய நினைவில் இல்லாதிருப்பதால் மூளை அதன் விருப்பப்படியே இயங்குகின்றது. அதனாலேயே கனவுகள் முறையற்று வருகின்றன. உதாரணமாக, ஒரு நாய் உங்கள் மீது பாசம் காட்டுவது போல் கனவு காண்கின்றீர்கள். உங்கள் கனவில் நீங்களும் அந்த நாயும் இருக்குமிடம் இதுவரை நீங்கள் ஏதேனும் ஒரு திரைப்படத்தில் கண்ட இடமாகவோ அல்லது உங்களுக்கு பரிச்சயப்பட்ட இடமாகவோ இருக்கலாம்.
அடுத்ததாக நீங்கள் அவதானிக்க வேண்டியது, நீங்கள் விழித்திருக்கும் போது அந்த நாயை எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என்பதே. உங்களுக்கு நாய்கள் மீது விருப்பு இருக்குமெனில் உங்கள் கனவில் நாய் உங்கள் மீது பாசம் காட்டுவதாக தோன்றியது உங்களுக்கு பொதுவாக நாய்கள் மீது இருக்கும் விருப்பு காரணமாகவே. ஒருவர் கனவு காணும் போது அவருடைய கண்கள் அசைகின்றன. உறக்கத்தில் இருக்கும் ஒருவரது கண்கள் அசைவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். கனவுகளில் எண்பது வீதமானவை கருப்பு வெள்ளை நிறங்களிலே வருகின்றன. ஒரு கனவு பகுதி பகுதியாக அடுத்தடுத்த நாட்களிலேயோ அல்லது கனவு வந்த பின் அதன் மிகுதி சில நாட்களின் பிறகோ தொடரலாம். நீங்கள் கனவு கண்ட பின் காலையில் எழும்பியதும் பத்து நிமிடங்களுக்குள் அதை உங்களால் ஞாபகப்படுத்த முடியவில்லை எனில் அந்த கனவு என்றும் உங்கள் ஞாபகத்துக்கு வராது. ஒருவர் ஒரு வருடத்திற்குள் இரண்டாயிரத்து நூற்று தொண்ணூறு வரை கனவுகள் காண முடியும்.